ஹாய் வீவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாங்கள் தான் உங்கள் JeyDivya.
Monetise ஆகி நம்ம சேனல் ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாரும் கேட்டுட்டே இருந்தீங்க, காசு வந்துச்சா காசு வந்துச்சா, எங்கே போனாலும் காசு வந்துச்சா காசு வந்துச்சான்னு தான் கேட்குறீங்க. இப்போ தான் எங்களுக்கு ஃபஸ்ட் டைமாக காசு வந்திருக்கு. இப்போ தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு பேமெண்ட் வாங்குறது வரைக்கும் வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து வருது அப்படிங்கிறத அறிஞ்சதுலேருந்து பயங்கரமாக ஹாப்பி. கொஞ்ச நாள் முன்னாடியே வந்து நாங்கள் பேமெண்ட் வாங்கியிருப்போம். அதில் வந்து நாங்கள் பண்ண ஒரு சில தப்புனால தான் எங்களோட பேமெண்ட் வந்து ஒரு 3-4 மாதம் வரைக்கும் டிலே ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அதில் பேங்க் அக்கௌண்ட் வந்து நான் ஆட் பண்ணாமல் இருந்தேன். ஏதோ ஒரு காரணத்தினால அதை ஆட் பண்ணியாச்சு அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் நானும் விட்டுட்டேன். பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ண வேண்டிய இருந்துச்சு. பேங்க் அக்கௌண்ட்டில் பேங்க்கில் போயிட்டு ஒரு சில கோட் நம்பர்லாம் வாங்கி ஷேர் பண்ண வேண்டிய இருந்துச்சு. அதெல்லாம் ஷேர் பண்ணி ஒரு 15 டேஸ் கூட ஆகலை, கடை கடன்னு அமௌண்ட்டை போட்டு விட்டாங்க. ஸோ என்ன மாதிரி அலட்சியமாக யாரும் இருக்காதீங்க. சேனலை பர்ஃபெக்டாக கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி அதில் என்னென்ன தேவையோ அதை கொடுத்து மானிட்டைஸ் ஆனவங்க இந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட்டில் காசு வாங்காமல் இருக்காதீங்க.
எங்களுக்கு ஒரு சில ப்ராப்ளம் இருந்துச்சு. இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கச்சில தான் சரண் அண்ணா கிட்ட நான் கேட்டேன். அண்ணா இதை எப்படி என்ன பண்ணுறது அண்ணா, இப்படி இருக்குண்ணா அப்படின்னு. அப்போ அந்த அண்ணா சொன்னாங்க, ஒன்றும் இல்லை, கவலைப்படாதடம்மா, நமக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சபிரதா சிஸ்டர் நம்பர் கொடுத்தாங்க. சபிரதா சிஸ்டர்கிட்ட கேட்டதும் அந்த அண்ணா வந்து எல்லாமே சொல்லி எங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துட்டாங்க.
இல்லாமல் எங்கள் கூடவே இருந்துட்டு எங்களோட பக்கத்தில் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு சேனல் இருக்காங்க. வளரும் சேனல் தான், வளர்ந்துட்டு இருக்காங்க. அவங்களும் மானிட்டைஸ் ஆயாச்சு, காசு வாங்கியாச்சு. அவங்க சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா கூட ஆரி அச்சு ஆக்டர்ஸ். ஸோ அவங்களும் எங்களுக்கு இதில் வந்து பெரிய அளவில் உதவுனாங்க. என்ன அப்படின்னா, எவ்ரிடே நான் வந்து என்னோடய சேனலுக்கு வேண்டி என்னோடய மெயிலெல்லாம் பார்ப்பனோ இல்லையோ, ஸோ அவங்களாவே எனக்கு கால் பண்ணி, அண்ணா உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்கள் கண்டிஷன் இருக்குது, உங்களோட பேமெண்ட் ஸ்டேட்டஸ் வந்து எப்படி இருக்குது, என்ன மெயில் வந்திருக்கு, அதுக்கு என்ன ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்ட்டு எனக்கு கூடவே இருந்து டெய்லி டெய்லி என்னை கைட் பண்ணி ஃபாலோ பண்ணி என் கூடவே இருந்து துரத்துட்டே இருப்பாங்க. ஸோ இந்த காசு இவ்வளோ சீக்கிரம் நான் வாங்குறதுக்கு ஒரு காரணம் கூட அவங்க தான். ஸோ இந்த காசு வாங்குறதுக்கு இந்த பீரியடு டைமில் கொஞ்சம் உதவுன நல்லுள்ளங்களுக்கு முதல்ல வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் முழுக்க முழுக்க இந்த காசு என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் அத்தனை பேரால் மட்டும்தான் எனக்கு கிடச்சிருக்கு. எங்களோட உழைப்பு, நாங்கள் தான் இதுக்கு ஸ்டெப் எடுத்தோம், நாங்கள் தான் ஃபுல் எஃபர்ட் போட்டிருக்கோம், நாங்கள் தான் நிறைய அமௌண்ட் செலவு பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் எதை ஷேர் பண்ணாலுமே என்னோட அத்தனை நல்லதுக்குமே பின்னாடி இருக்கிற அத்தனை பேருமே தெரியாத உள்ளங்கள் ஃபுல்லாக என்னோடய ஃபுல் சப்ஸ்கிரைபர்ஸ் தான். அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. இதை நான் எந்த அளவுக்கு ஷேர் பண்ணி எப்படி அவங்களுக்கு இந்த நன்றியை ஈடுபடுத்த போகிறேன்னு எனக்கு தெரியல.
எங்களுக்கு ரொம்ப பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. லைவுக்காக இருக்கட்டும், ஷார்ட்ஸுக்காக இருக்கட்டும், வீடியோவுக்காக இருக்கட்டும், ஃபுல்லாக இருந்து எங்கள் கூட சப்போர்ட் பண்ணீங்க. நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. எங்கள் வெற்றிக்கு பின்னாடி நீங்கள் தான் இருக்கீங்க. இதே மாதிரி எப்போவும் எங்கள் கூடவே இருந்து எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே,
காசு வாங்கிட்டோம். எவ்வளோ காசுன்னு சொல்லக்கூடாதுங்கிறது தான் நம்மளோட பாலிசி. ஸோ ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வாங்குற அளவுக்கு ஒருத்தான அமௌண்ட் தான் காசு நமக்கு கிடைச்ச காசு. ஃபஸ்ட்டு காசு, முதல் மாத YouTube சம்பளம். இது இந்த 2 வருட உழைப்புக்காக கிடைத்த ஃபஸ்ட்டு வெற்றி. இனி நாங்கள் மேல் மேலும் இன்னும் நிறைய நிறைய வெற்றி பெறவும், அதிகமாக காசு வாங்குறதுக்கும், நல்ல வளர்ந்து போகிறதுக்கும் உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. இது வரைக்கும் எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ, ஸோ இது மாதிரியே இன்னும் நீங்கள் ஃபுல்லாக சப்போர்ட் தாங்க. அனைவருக்கும் நன்றி. முதல் மாத சம்பளம் வாங்கியாச்சா, எவ்வளோ என்ன ஏதுன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Bye bye.